Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு அஃபிஷியலான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரிகார்டிங் நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஆடியோ லான்ச் சம்மந்தமாக ஒரு போஸ்டர். ஸோ மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு ஆடியோ லான்ச் நடக்குது. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிவியூ ஈவெண்ட்டும் நடக்குது. அடுத்து என்ன ப்ரிவியூ ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருக்காங்க. ஸோ நானுமே கூட அதை வந்து சர்ச் பண்ணி பார்த்தாக்கா ஒரு பொருளுடைய சாம்பிள் காட்டக்கூடிய ஒரு ஈவெண்ட் தான் அந்த ப்ரிவியூ ஈவெண்ட்ன்றாங்க. அப்போ சாம்பிள்னா எது இந்த படத்துக்கு? ஒரு ட்ரெய்லர் தான் சாம்பிளாக இருக்க முடியும். அநேகமாக இப்போ நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை பார்த்தாக்கா அப்படிதான் தோணுது. நாளைக்கு ட்ரெய்லர் வந்துருமான்னு கேட்டாக்கா நான் என் சோர்ஸ் சைடில் விசாரிக்கும் போது அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் சொன்னார். ஆனால் நாளைக்கு அது வந்துருமான்றது தெரியல. அப்படி அது ட்ரெய்லராக இருக்குமா இல்லை வேற ஏதாவது சின்ன ஏதாவது டீசர் மாதிரி ஏதாவது சிம்பிளாக ஏதாவது கிளிப்ஸ் வீடியோ மாதிரி ஏதாவது விடுவாங்களா அப்படின்றதும் தெரியல. ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. லைக்கா இருந்துகிட்ட பிடிக்காத ஒரு விஷயம் இதுதான். ஏதாவது ஒரு விஷயம்னாக்கா அது கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. அப்படியே இழுத்து அடிச்சுட்டு லாஸ்ட் மினிட்ல திடீர்னு வந்து சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ ரிலீஸ் பண்றது, சொன்ன டயத்துக்கு விடாம அப்புறம் டிலே பண்ணிட்டு டெக்னிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு லேட்டாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. ஆனா இதுல நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அஃபிஷியலாகவே வந்து சன் டிவியில் வந்து அவங்களுடைய யூடியூப் சேனல்ல நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ லான்ச் ஈவெண்ட் வந்து லைவாக வந்து அவங்களோட யூடியூப் சேனல் வந்து ஒளிபரப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் வந்திருக்கு. அப்படிதான் அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸும் இது சம்மந்தமாக, அதாவது சன் டிவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இது சம்மந்தமாக ஒரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுலேயும் அதை சம்மந்தமாக தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு லைவாகவே நம்ம பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் குரூப்பில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கீங்களோ, உங்களுக்கு லை அந்த லிங்க் கிடச்சதுனாக்கா ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு தலைவரோட ஸ்பீச்சு மரண மாசா இருக்க போது பல கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் அது இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.